ஆசை காவியமே உன்னை காவியமாக்கி கவிதை புனைந்திடா கருவில் சுமந்திட ஆசை செம்மொழி தமிழை.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் புகழ், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ். தமிழக முதல்வர் எங்கள் தளபதியார், தமிழக முதல்வர் எங்கள் தளபதியார், எங்கள் சின்னவர் உதயநிதியார், எங்கள் சின்னவர் உதயநிதியார்.
என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர், நம் இயக்க தலைவர், நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவருடைய வழிகாட்டுதலின்படி சமூக நீதி நாளாக கொண்டாடப்படுகின்ற இந்த நாளில் சமூக நீதி நாள் உறுதிமொழி எடுக்கக்கூடிய இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைவரும் நான் ஒப்படைத்துக் கொள்வேன்.
என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன்.
மானுட பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும்.
மானுட பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும்.
சமூக நீதியையே அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடர இந்த நாளில் உறுதியேற்கிறேன்.
சமூக நீதியையே அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடர இந்த நாளில் உறுதியேற்கிறேன். பகுத்தறிவு.